ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில கூட உங்களை காக்கிறவராயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், மெய்யாகவே நம்முடைய தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். ஏன் காக்கிறார் என்றால், நம் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறபடினால் அவருடைய அன்பு மிகவும் பெரியது. அதனால்தான் தேவன் நம் மீது அதிக அன்பு வைத்திருப்பதினால் கல்வாரி சிலுவையில நமக்காக ஜீவனையும் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் நாற்பது வருஷமாக நேர்த்தியாக அவர் பாதுகாத்து நடத்தினார். இன்றைக்கும் நம்மோடு கூட இருந்து தேவன் இந்த வார்த்தை நமக்காக சொல்லியிருக்கிறார் என்றால், உங்கள் மீதும் என் மீதும் தேவன் அதிக அன்பு வைத்திருக்கிறபடினால ஒரு மனிதனை முன்பாகவும் பின்பாகவும் தேவன் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிற முதல் வார்த்தையில கூட அதுல அநேக அர்த்தங்கள் உண்டு. ஒரு ஒரு ம மனிதனுக்கு முன்பாக ஒருவர் செல்லுகிறார் என்றால் அவருக்கு அநேக காரியங்களை அறிந்திருக்கிறார். அவருக்கு பின்பாக தேவன், நம்முடைய தேவன் மிகவும் மகத்துவமானவர், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், வழிகாட்டியாக இருக்கிறார். நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார் என்றால் அவர் முன்னே போகும்போது நீங்கள் அவர் பிறகாலே செல்லுவீர்கள் என்றால் சகலவற்றையும் நீங்கள் ஞானமாக செய்வீர்கள். ஏனென்றால் அவர் எல்லாவற்றிலும் சிறந்தவர் என்பதனால அவர் பின்பாக நாம் செல்லும்போது அவர் ஒரு வழிகாட்டியாக உங்களை ஒவ்வொரு நாளிலும் அவர் நேர்த்தியாக நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் தேவன் நமக்கு முன்பாக செல்ல வேண்டும். அவர் முன்பாக செல்லும்போது நீங்கள் அவர் அடிச்சுவடுகளை பின்பற்றி நீங்கள் செல்லும்போது உங்கள் வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு ஆசிரியர் என்றால் மாணவர்கள் அவர்களுக்கு பின்பாக செல்லுவார்கள். ஒரு குடும்ப தலைவருக்கு பின்பாக அந்த பிள்ளைகள் செல்லும். அதுபோல தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் முன்னே போவார் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் நீ அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அவரோ அவருக்கு பின்பாக ஒவ்வொரு நாளும் செல்ல நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் மெய்யாகவே அவரை போல தேவன் உங்களை மாற்றி விடுவார். நீங்கள் அவர் பிறகாலே போவதற்கு நீங்கள் விருப்பம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் அவரை போல மாறிவிடுவீர்கள். அடுத்ததாக அவர் முன்னே போவது மட்டுமல்ல, அநேக அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ளவும் முடியும். அவர் முன்பாக செல்லும்போது அவர் என்னெல்லாம் செய்கிறார் என்று நாம் பார்க்கும்போது அவரை பற்றி நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக அவர் சொல்லுகிற வார்த்தை உங்கள் பிறகாலே என்று சொல்ல, இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகாலே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்க. முன்பாக சென்று நமக்கு வழி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, நம்மை பின்னாக நமக்கு பின்பாக எந்த ஆபத்துக்களும் வராதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இஸ்ரவேலின் தேவன் இப்படியாக நம்மை நேசிப்பதனால நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். இன்னும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, க கர்த்தர் உண்மையுள்ளவர், உங்களை சிறைப்படுத்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதுகாக்கும் போது தேவன் நமக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் தாயின் கருவில உருவானது முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார் என்றால் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கு எந்த ஆபத்துக்களும் வராதபடிக்கு உங்களை பிறகாலே உங்களுக்கு பின்பாக அவர் பாதுகாத்து உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். ஒருபோது நாம் எதற்கும் கலங்காதபடி கவலைப்படாதபடிக்கு நாம் எல்லா இடங்களுக்கும் செல்லுகிறோம் என்றால் தேவன் நம்முடைய பிறகாலே, இஸ்ரவேலின் தேவன் நம்முடைய பிறகாலே நம்மை காத்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் மட்டும் தேவன் காத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலே கூட உங்களை தேவன் உங்கள் பிறகாலே சென்று தேவன் காக்கிறவராக இருக்க, உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவராக ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். இந்த தேவனை நாம் எப்போதும் மறந்து விடாதபடிக்கு அவருடைய அன்பில், அவருடைய பாதையில, அவருடைய வழிகாட்டுதலின் பிரகாரம், அவருடைய பாதுகாப்பிலே நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து வருகிறோம், வளர்ந்து வருகிறோம். அவரே நாம் தொடர்ந்து பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற பெரிதான மகத்தான அன்புக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் எந்தளவாய் நேசிக்கிறீர் என்பதை உம்முடைய வார்த்தையின் மூலம் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எங்களுக்கு முன்பாக சென்று அநேக காரியங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில கற்றுத் தருகிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிறகாலே நீர் வந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறதற்காய் நன்றி. எத்தனையோ ஆபத்துக்கள் நிறைந்த இந்த உலகத்துல உம்முடைய அன்பு, உம்முடைய பாதுகாப்பை நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மேல் வைத்திருக்கிற அக்கறைக்காய் அன்புக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஒவ்வொருவரையும் இப்படியாய் நீர் நடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லி தொடர்ந்து நாங்கள் உமக்காக உம்முடைய பின்பாக நாங்கள் எப்போதும் பின் செல்ல நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.